உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகம் எண்பத்தி ஆறை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய தலைப்பு பத்தில் கேது என்னதான் செய்யும்? இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே எல்லா கோள்களையும் வலிமையானது வந்து கேது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா கேது தான் வலிமையானது. சரிங்க, அந்த வலிமையான கோள் தானே அது பத்தாம் இடத்துல இருந்ததுன்னா பிஸ்னஸ் நல்லா வரணுமா வேண்டாமா? ஒன்று கேதுவினுடைய காரகத்துவம். கேதுவின் காரகத்துவமான தொழில்கள் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தது ஸ்பிரிச்சுவல், அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் பாரம்பரியம், அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மெடிக்கல் மெடிசன், மருந்து பொருட்கள், வாசனாதி திரவியங்கள், பூஜை பொருட்கள், இப்படிலாம் நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், போய் பாருங்கள். இந்த பதிவினுடைய நோக்கம், பத்தில் கேது இருந்தால் அந்த தொழிலில் அவர் வளர்ச்சி அடைய முடியவில்லை ஏன்? தேவையில்லாமல் அந்த கேது வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணுறது எதனால? நீங்கள் உதாரணமாக அந்த நவகிரகங்கள் கோவில்களில் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த நவகிரகங்களில் போயிட்டு கேதுவை பாருங்க. அங்கே பல வர்ணம், அந்த ஒரு துணி வந்து பார்த்தீங்கன்னா பல வர்ணம். இது ஏன்னா அவங்க சிம்பாலிக்காக நமக்கு சொல்கிறாங்க. சூரியன்னா ரெட், அதே மாதிரி குரு அப்படின்னா எல்லோ, அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் புதன்னா பச்சை நிறம். அது மாதிரி வரும்பொழுது இந்த கேதுக்கு மட்டும் பல வர்ணத்தில் வச்சுருப்பாங்க. இது என்ன நமக்கு சொல்ல வராங்கன்னா, அது பன்முகத்தன்மை உடைய பிளானட். இப்போ லக்னாதிபதி இவர் நண்பர் இருக்கிறார், லக்னாதிபதி சந்திரன். அவருக்கு அந்த சந்திரன் வந்து கேதுவோட சேர்ந்துருக்கு. இவரிடம் பன்முகத்தன்மை காணப்படுகிறது. ஸ்போர்ட்ஸ்னா கெட்டிப்புள்ளி விளையாடுறாங்கிறாரு, கபடி விளையாடுறாங்கிறாரு, கிரிக்கெட் நான் நல்லா விளையாடுவாங்கிறாரு. நீங்கள் தொழில் அப்படின்னா எனக்கு இது தெரியும் அது தெரியும். அப்போ இது என்ன பிரச்சனைனாக்கா எல்லாம் தெரிஞ்சதுதான் பிரச்சனையே. ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு அதை நன்றாக செய்து கொண்டு, சச்சின் டெண்டுல்கர்லாம் இல்லையா, அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை கிரகங்கள் நீசமாக இருக்கும் அவருக்கெல்லாம் மூணு நாலு கோள்கள். அப்போது இவருடைய மைனஸ் என்ன? ப பத்தாம் பாவகத்தில் வந்து இவர் முப்பது ஒன்று எண்பத்தி நாலு ஏழு ஐம்பத்தஞ்சு ஏஎம் திருப்பூர், லக்கணத்துக்கு பத்தில் கேது, பத்தாம் பாவாதிபதி சனியுடன் சேர்க்கை, லக்னாதிபதியும் பத்து கூடையனும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறார். பாவக அடிப்படையில் இது கரெக்டு. ஜாதகர் தன் விருப்பப்படி லக்னாதிபதியும் பத்தும் ஒன்றா சேர்ந்ததுன்னா தன்னுடைய விருப்பப்படி அவர் வந்து ஒரு தொழிலை செலக்ட் பண்ணுறாரு, தொழில் செய்கிறாரு. அவர் வந்து அவர் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டார், அவர் தான். அதே மாதிரி அவருடைய ராசி இந்த லக்கணத்துக்கு பதினொன்றில் பூராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசிக்காரர்.
தனுசு ராசிக்காரர் பொறுத்த வரைக்கும் பழியஞ்சிய செயல்களை செய்யாதவர், யாரையும் ஏமாற்றாதவர், வாழ்க்கையில வந்து தூய்மையாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உடையவர், உழைப்பால் உயரக்கூடியவர். அதே மாதிரி யாருடைய காசுக்கு அனாவசியமாக ஆசைப்படுவதில்லை. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தனுசு ராசி கரெக்டாக வந்து தொண்ணூறு சதவீதங்கள் இப்படிதான் இருப்பாங்க. பத்து பேர் லக்கணம் ராசி கெட்டவங்க இருக்கலாம், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. தொண்ணூறு பேரை மேம்படுத்துவது என்ன வழி? நெல், கவனி, செல். மிக அற்புதமாக உங்களுக்கு வீடியோ இதில் நூறு பார்ட்டு முடிய போகுது. முடிஞ்ச உடனே மேசராசியிலிருந்து தனுசு ராசின்னா எங்கெல்லாம் நிற்கணும், எங்கெல்லாம் கவனிக்கணும், இந்த சமுதாயத்தை எப்போ நம்ம ஸ்பீடு எடுக்கணும், இதை தெரிஞ்சுக்கங்க. அதாவது மாறாத விதி, மாறும் விதி, மாற்றப்படும் விதி. ஜோதிடம் என்ற என்ன என்று அறியாமல் இருக்கும் வரை நாம் கண்மூடித்தனமான நம்முடைய செயல்பாடுகள் நடந்து நாம் வழக்கமாக சரியாதானே எல்லாம் செய்தோம். சில நேரங்களில் சந்திராசிரமம் உண்மையா பொய்யா என்பதை அறிவோம். அப்போ என்னுடைய நண்பர்கிட்ட கேட்போம், இன்னைக்கு வந்து இவ்வளவு தடுமாற்றமா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னைக்கு சந்திராசிரமம் நடக்குது இருக்குது. நமக்கு அதை அறியாத வரை தெரியாத வரை சந்திராசிரமம் நமக்கு ஒன்றும் வேலை செய்யற மாதிரி தெரியாது. பட் அதை நாம் உற்று நோக்குங்காலம் அதனுடைய உண்மை புரியும். அந்த மாறாத விதி என்பது இவர் எந்த ஜோதிடரையும் சந்திக்காமல் தன்னுடைய வாழ்க்கையில ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழிலை செஞ்சிருக்கிறார். ஒரு தொழிலுமே அவர் வந்து நிலையாக ஜெயிக்க முடியல. பல வர்ணம் என்றால் என்ன, அதுதான் கொடுத்தாங்க. கேது என்பது ஒரே நிலையான கொள்கையுடையது அல்ல. இல்லாத பூனையை இருட்டறையில் தேடிக்கொண்டிருக்கக்கூடியது கேது. தத்துவார்த்தமாக யோசிக்கக்கூடியது. சித்தர்கள், யோகிகள், தபஸ்விகள் பற்றிய சிந்தனைகள் வருவது. அந்த கேது வந்து ஒரு நிலையில் இல்லை. அதற்குன்னு சொல்லப்பட்ட சில விஷயங்கள் இருக்கு. அது சார்ந்து போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஆக இது திருப்பூர் பிஸ்னஸ்லாம் இவர் பண்றாருன்னு வைங்க. பத்தாம் பாவாதிபதி செவ்வாய், செவ்வாய் வந்து சுக்கிரன் வீட்டில், சுக்கிரன் லாபத்தில் இருக்குல்ல, அப்போ செய்யலாம்ல. இது வந்து முழுமையாக இவரை இயங்க விடாது. கொஞ்சம் தூரம் கொண்டு போகும், டேக் டைவர்சன் மாற்றுப்பாதை. அதில் கொஞ்சம் தூரம் கொண்டு போகும், டேக் டைவர்சன் மாற்றுப்பாதை. இப்படி ஒரு சில ஏதாவது ஒரு சிலர் அந்த அந்த கேதுவனுடைய காரகத்துவமான தொழில்களில் இறங்கிட்டீங்கன்னா அதை விட்டு வெளியிலே போகக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன திசை நடக்குதுன்னு பார்க்கணும். இவருக்கு என்ன திசை பாருங்க. பூராடம் ஒன்றாம் பாதம், பத்தொம்போது வயசு வரைக்கும் சுக்கிரன், இருபத்தஞ்சு வரைக்கும் சூரியன், சந்திர திசை. இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தஞ்சு சந்திர திசை. சந்திரன் இவருக்கு கடங்காரனோட திசை இருந்தாலும் பதினொன்றாம் இடத்திலிருந்து அது நன்மை செஞ்சது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவருக்கு அந்த சந்திர திசையில ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களோட சந்திரன் இருந்ததுனால ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை ஆரம்பிக்கிறார். யாரை நம்பி? இந்த லோனை நம்பி, பேங்க்.
எல்லாம் பெனிஃபிட்ல தானே சார் இருக்கு. மல்டிபிள் பிஸ்னஸ் மேன் ஹாரஸ்கோப், பல தொழில்கள் செய்யலாம்ல சார். பத்து குடையவன் எத்தனை கிரகங்களோட சேர்ந்துருக்கு? பத்து குடையவன் வந்து ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கு. ஒன்பதாம் பாவாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கு. சரிங்களா? இது ஒன்று, இது ஆறு, இது பதினொன்று. இந்த ஆறு போய் பதினொன்றாம் இடத்துல நின்று திசை நடக்கும் பொழுது இந்த சந்திரனுடைய திசை ஒரு பார்ட் அவருக்கு நன்மையை செய்தாலும் அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிறதுனால ஜாயிண்ட் வெஞ்சர் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏழாம் பாவாதிபதி வந்து இந்த ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது இவங்க என்ன செஞ்சிருக்கிறாரு? பார்ட்னர்ஷிப்பான பிஸ்னஸை ஜாயிண்ட் வெஞ்சராக செஞ்சிருக்கிறாரு. அது லாஸ், அது நஷ்டம். அப்போது தசாநாதன் கோள்கள் எத்தனை கோள்களோட சேர்ந்துருக்காரு ஒன்று பார்க்கணும். லக்னாதிபதி இந்த இடத்துல உச்சம், முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி பத்து குடையவனும் லக்னாதிபதியும் சேர்ந்து இருக்கு. அவராகவே பல தொழில், ஏன்னா சில தனுசு ராசிகள்லாம் இருக்காங்க, அவங்களாம் ஒரு தினுசாவே இருப்பாங்க. எப்படின்னா அவங்க மைண்டில் என்ன படுதோ அதான் செய்வாங்க, அட்வைஸ் கேட்க மாட்டாங்க, அறிவுரைகள் எல்லாம். அவங்க எது நடந்தாலும் அதை நியாயப்படுத்தி சந்தோஷமாக அதை ஏற்றுக்குவாங்க. அதை வந்து ஒரு அனுபவமாக நினச்சிக்கிட்டேம்பாங்க. ஏழு குடையவன் பன்னிரெண்டில் கூடா நட்பு கேடாய் முடியும். அப்போ பார்ட்னர்ஷிப் எதுக்கு? அப்படி இல்லை, அவங்க விஷயத்தில் என்னால் அவன் நல்லா இருந்தான்ல போட்டோம், அப்போ அவனுக்கு நம்ம வந்து வழிகாட்டி விட்டது மாதிரி இவருக்கு இவருக்கு தான் லாஸ் பத்து பதினஞ்சு லட்சம் ரூபா, பரவாயில்லைங்க, நியாயப்படுத்திக்கிறது. இந்த நியாயப்படுத்திக்கும் பொழுது தப்பில்லை. இந்த மாதிரி கேதுலாம் பத்துல இருந்து நியாயப்படுத்தினீங்கன்னா தொழில் வகையில் கடைசி ரூபாய் இருக்கும் வரை நீங்கள் தொழிலை மாற்றி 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 செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அதில் எந்த விதமான பெனிஃபிட்டும் உங்களுக்கு பெருசாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. கேது என்பது பல வர்ணமாக இருக்கும் பொழுது பல பல நிறங்கள் பச்சோந்திகள் மாதிரி ஒரு நிறம் மா மாற்றம் வருதுன்னு வைங்களேன், அப்போ அதுதான் கேது. அப்போ அதில் நீங்கள் ஒரு டீப்பான கான்சன்ட்ரேஷன் வராது. ஒரே தொழிலில் உங்களால் டீப்பான கான்சன்ட்ரேஷன் யாருக்கெல்லாம்? சந்திரன் கேது சேர்க்கை, லக்னம் கேது சேர்க்கை, லக்னாதிபதி கேதுனுடைய சேர்க்கை, பத்தில் கேது இருப்பது, பத்தில் கேது பிளஸ் சனி, பத்தில் கேது பிளஸ் சந்திரன், பத்தில் கேது பிளஸ் ராகு, இதெல்லாம் இருக்கக்கூடியவர்களை ஆய்வு செய்தோமேயானால் கொஞ்சம் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ராகு கேதுக்களுடைய அந்த காரகத்துவத்தினுடைய அடிப்படையிலே நீங்கள் தொழில் செய்யும் பொழுது அது ஓரளவுக்கு நல்லா ஓடும். உதாரணமாக ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். பத்தில் கேது, பத்தாம் பாவாதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் என்றால் அடுப்பு. பத்தில் கேது இறைச்சி.
புரியுதுங்களா? சந்திர திசை, அரிசி உணவு. இவர் ஒரு ரெஸ்டாரண்ட், சிவனேன்னு ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி மதுபான விடுதிகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட் அல்லது மதுபான வசதிகளுடன் கூடிய ஒரு ஹோட்டல், ஒரு தங்கும் விடுதி அழகாக செட்டில் ஆகலாம். இதுதான் ஜோதிட வாழ்வியல் ஆலோசனை. புரியுதுங்களா? கல்லுக்குள் தேரைக்கும் கடவுள் உணவு உணவு படைத்திருக்கிறான். யாரும் இந்த உலகத்தில் ஏமாற்றப்படுவதில்லை. எல்லாரும் அவரவர் உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை பெறுவீர். சரியான வழிகளில் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை துவக்கினால் உங்கள் வாழ்க்கை வளமாகும். இந்த வானம் வசப்படும். எல்லோருக்கும் ஏதாவது ஒரு துறையில் ஒரு பாண்டித்துவம் இருக்கும். நான் நினைத்தது ஒன்று, கிடைத்தது ஒன்று வேறு என்று நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். கிடைத்தது வேறு என்பதை இந்த ஜாதகத்தினுடைய கிரக காரகத்துவம் கேதுவுடன் இணைந்த கேதுக்கு உண்டான அந்த காரகத்துவப்படி நீங்கள் செய்யணும். அதே நேரத்தில் அதில் உங்களுக்கு இன்வால்மெண்ட் வேணும். இவர் தனுசு ராசிக்காரர், நல்ல உணவை, அவருடைய ராசிக்கு அதிபதி குருவே உணவுக்கு காரகன். அந்த குரு சந்திரன் அந்த குரு வீட்டில் இருக்க எந்த தனுசு ராசிக்காரரும் ஒரு அன்னபூரணா, அன்னபூரணி, அன்னம் என்று ஒரு உணவகத்தை திறந்து அதில் வரக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல உணவு சாப்பாடு. இப்போ பத்தில் கேது இருந்தான்னா ராகு இருந்தா கேது ராகு, கேது இருக்கு சைவ உணவகம், ராகு இருக்கு அசைவ உணவகம். அல்லது ராகுனுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு இருக்கு, அசைவம் பிளஸ் சைவம் ரெண்டும் கலந்து. ஆக இது போன்ற ஒரு அந்த கேதுவோட ஒரே ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்கேன். மீதி உங்க ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்றேன். இது போன்ற கேதெல்லாம் யாருக்கெல்லாம் இருக்கோ கவலைப்படாதீங்க. யாருக்கெல்லாம் பத்துல கேது இருக்கோ அதை என்னால் ஒண்ணுமே செய்ய முடியலையேன்னு சொல்ற இதெல்லாம் பர எண்ணம்லாம் உங்களுக்கு வேண்டாம். யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேது பத்தாம் இடத்துல வேறு பல கோள்களுடன் சேர்ந்து இருக்கிறதோ அது எல்லாத்துக்குமே தீர்வு இருக்கு. ஏங்க பிரச்சனையை சொல்றதுக்கு நான் நிறைய படிக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு அந்த பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை வரும். ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பிரச்சனையை பேசிகிட்டு இருந்தா பிரச்சனையோட தாங்க ஜோசிய பார்த்து ஜாதகம் பார்க்க வர்றோம். அப்போது தீர்வை பற்றி யோசிக்கணும். இந்த இவருக்கு நல்ல தீர்வு ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். இவருக்கு ஏன் பத்தில் கேது என்னதான் செய்யும்? ஒன்றுமே செய்யலைங்க. பல தொழிலை பண்ணி பண்ணி லாஸ் ஆகிட்டு இருக்கிறாரு.
ஆனால் எல்லாமே லாபத்தில் தான் இருக்குது. ஜோசியர்கிட்ட போய் கேட்டோம்னா நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்க, நல்லா பண்ணுவீங்க, உங்களுக்கு நல்லா ஏழரை சனி நடந்ததுனால அப்படி இருந்தது, அது முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு இனிமேல் சரியாயிடும்னு இருக்காங்க. அப்போ அந்த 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 ஜாதகர் என்ன சொல்கிறது, போர்டில் போடுங்க. ஏன் எனக்கு மல்டிபிள் சிந்தனைகள் வருகிறது, பல தொழில்கள் செய்யணுங்கிற எண்ணங்கள் இருக்கிறது, அதில் ஏன் எனக்கு தோல்வி ஏற்படுகிறது? அப்போ நான் அவருக்கு பல வர்ணம் என்ற ஒரு அந்த கருத்துக்கு உண்டான லாஜிக்கை சொன்னேன். பல வண்ணம் ஏன் அங்கு வந்தது? அப்போ ஒன்றிலுமே நீங்கள் நிலையாக நிலைத்த சிந்தனை இல்லாமல் ஆனதுக்கு என்ன காரணம்? கேதுவின் காரகத்துவமான தொழிலை தேர்ந்தெடுக்கவில்லை. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா லைஃப்பில் நீங்கள் நல்லா வருவீங்கிறத சொல்லி, அதே மாதிரி அடுத்த திசை செவ்வாயினுடைய திசை. செவ்வாய் தான் பத்தாம் பாவாதிபதி, அது ஒன்பதாம் இடத்துல இருக்குது, லக்னாதிபதியோட சேர்ந்து இருக்கு. இனியாவது செவ்வாய் அந்த ஒரு ஸ்திரத்தன்மையான போல்ட்டான பிளானட் எதுனா செவ்வாய், காரியம் மாற்றக்கூடியது அது செவ்வாய். அந்த செவ்வாய் அப்படிங்கிறதனுடைய நிலைப்பாடுகளில் அவங்களுக்கு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்து அனுப்பிவிட்டோம். என்ன நேயர்களே, கோள்கள் எங்கிருந்தால் எப்படி இருக்கும் தெரிந்து கொண்டோம், அறிந்து கொண்டோம். அந்த கோள்களுக்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொள்வதே பரிகாரம் என்று நான் கடந்த கால் நூற்றாண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த கோள்களின் கோலாட்டங்கள் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வெவ்வேறு விதமான அனுபவங்கள் ஏற்படும். பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம், ஒவ்வொரு விதம். பத்தில் கேது சார், நான் ஒரு கெமிக்கல்ஸ் வச்சிருக்கேன் சார், ரைட், அதான் கேது. பத்தில் கேது சார், நான் மெடிக்கல் சார், பார்மசிஸ்ட். பத்தில் கேது சார், ஹாஸ்பிட்டல், அந்த இடத்துல நான் கேன்டீன் வச்சிருக்கேன் சார். பத்தில் கேது, நான் தாபா ஹோட்டல் வச்சிருக்கேன். அது யாருடைய வீடுன்னு பார்க்கணும், செவ்வாய் வீடு, மேசம் விருச்சிகம். இது மாதிரி நேயர்களே நிறைய விஷயங்கள் இருக்கிறது. உதாரண ஜாதகம் நூறை முடித்து கொண்டு தனுசு ராசிக்காரர்களே, உங்களுடைய அந்த நில் கவனி செல், கடந்த ஏழாறு வருஷம் நீங்கள் எவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கிறீங்க அந்த ஏழரையில், அதெல்லாம் இருந்து அதெல்லாம் பின்புறமாக திரும்பி பார்த்து என்ன செய்யணும். மூணு வீடியோ ப பதிவு போட்டிருப்போம் உங்களுக்கு. மூணு வீடியோஸ், ரெண்டு வீடியோ நினைக்கிறேன். சனி பயிற்சி பலன்கள் எடுத்து பாருங்கள். அதெல்லாம் வந்து கடந்த கால நிகழ்வுகளெல்லாம் எழுதுங்க. எங்கே தப்பு நடந்ததுன்னு டைரியை போடுங்க. டைரி போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நில் கவனி செல் என்னுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் எடுத்துக்கோங்க. மிக அற்புதமான ஒரு எதிர்காலத்தை நாம் அமைப்போம். வருங்கால ஜோதிடர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் இது மிகவும் பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். வாழ்த்துக்கள். எனவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியினுடைய இந்த பரிணாமங்களை பார்த்து நீங்கள் ஏற்கனவே கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நூறு நிகழ்ச்சி நம்ம தாண்டணும். அதில் நிறைய பேர் உங்கள் டேட்டா பர்த்தெல்லாம் போட்டு பலன்கள்லாம் எப்படின்னு கேட்டீங்க. இது மாதிரி பத்தில் கேது இருக்கக்கூடியவர்கள்லாம் தங்களுடைய அனுபவங்களை கீழே பகிர்ந்தீங்கன்னு வைங்களேன், அதை ஒரு கேள்வி பதிலாக நம்ம விரைவில் போடுவோம் என்று உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.